ஜேர்மன்ல இருந்து உங்களுக்கு வந்துருக்கேன்னு சொல்ல நான் யோசிச்சேன், ஜேர்மன்ல இருந்து அனுப்பின மாதிரி எனக்கு தெரியும். பருத்துறைக்கெல்லாம் கொண்டு வர இயலாது, நீங்க வேணும்னு சொன்னா கொடியாம சிக்னலுக்கு வாங்குவோம். வந்துட்டு வீட்டுக்குள்ள போட்டு கொண்டு தெரியுற மாதிரி காத்து போல செருப்பேன். ஐயாயிரத்தி எழுநூறு ரூபா இது அயன் பாக்ஸ். இந்த மூன்று சோஃபாவும் சேர்த்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம். தொண்ணூத்தி எட்டாயிரம் போன அந்த ஃப்ரிட்ஜ் வந்து இப்போ எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி.
எல்லாம் அப்படி.
சோஃபா எடுத்து ஆமாம், சோஃபா எடுத்தா இதெல்லாம் ஃப்ரீ. புரண்டி காட்டலாங்களாக்கா பழகுறானே அம்மா, எல்லாம் தெரிஞ்சவனு வாரையில தானே. ரோபோட்டுன்ற கால் பக்கத்தை நாங்கள் வந்துட்டு தயார் செஞ்சிருக்கோம். அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான் வினோத், நான் வினோத்.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டை தான் வந்து நிற்கிறோம். என்னம்மா என்னத்துக்காண்டில் நிற்கிறோம்?
ம் சும்மா வெம்பல.
கடைக்கு போகிறோம்.
ஓ, கடைக்கு தான் வந்து போக போகிறோம். அதாவது வந்து சுண்ணாகம் போக போகிறோம். அதாவது நான், தம்பி, அம்மா மூணு பேருமே வந்து சுண்ணாகம் போக போகிறோம். அப்போ அதுதான் வந்து இன்றைய காணொலி. என்ன சுண்ணாகம் போகிறது தான் வந்து ஒரு காணொலி.
ம் காணொலி.
அப்போ பின்னர் டைம் வந்து என் பழக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்கு வந்துட்டு இதுக்கு போகிறாங்க, சுண்ணாகம் போகிறாங்க ஒரு விஷயத்தை வந்து காயப்பேன் நாங்கள். என்னென்னு சொன்னால் நேற்றைய தினம் பார்த்துட்டு இருப்பீங்க. நேற்றைய தினம் வந்துட்டு அதாவது நேற்று என்ன கிழமை, நேற்று இரவு வந்து ஒரு பார்சல் வந்து எங்களுக்கு வந்து வந்துச்சு. இது உண்மைக்கு வந்துட்டு கால் பண்ணி சிங்கள தளம் வந்து கதைச்சிச்சுன்னா ஒரு பகல் போல ஒரு பின்னேரம் ஒரு பகல்னு சொல்ல பன்னெண்டு மணி இருக்கு, பன்னெண்டு மணி இருக்கும்.
தெரியுமாவா?
சரி.
அந்த டைம்ல வந்து எடுத்து கதைச்சிச்சு நம்ம என்னன்னு சொன்னா சிங்கள தளம் உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்காண்டு கொஞ்சம் என்னன்னு சொல்றது சிங்களமும் தமிழும் கலந்த மாதிரி வந்து ஒரு குரல்ல வந்து கதைச்சிச்சுன்னா அப்ப ஜேர்மன்ல இருந்து உங்களுக்கு வந்துருக்கான்னு சொல்ல நான் யோசிச்சேன், ஜேர்மன்ல இருந்து அனுப்பின மாதிரி எனக்கு தெரியல.
ஆ.
அப்ப என்ன சொல்லத்தான் வந்து யோசிச்சேன், யார் அனுப்பினோம் தெரியாண்டா சொன்னா உங்களுக்கு பார்சல் வந்திருக்கு தம்பி தலையில பார்சல் வந்துருக்கு, எந்த இடத்துக்கு கொண்டு வரணும். நான் சொன்னேன் இங்கே பருத்துறையை கொண்டு வாங்கன்னு சொல்ல பருத்துறை எங்களுக்கு விடமான்னு தெரியல, நீங்கள் வந்து லொக்கேஷன் அனுப்புங்கன்னு சொல்லி சொல்லிச்சுனோம். அப்போ நானுமே வந்து லொக்கேஷன் அனுப்பி போட்டு நான் யோசிச்சு பார்த்தேன் யார் அனுப்பினேன் அனுப்பினேன்னு சொல்லி ஞாபகமே இல்லை. அப்போ சரி என்று போட்டு கடைசியில் வந்து நோட் பண்ணி ஒரு அக்கா ஜெர்மன்லேருந்து அனுப்பினவான்னு முதல் முந்தைய சொன்னவா. இப்போ நான் மறந்து போனேன். அதை அப்போ பார்த்துட்டு சொல்லிச்சேன், கால் பண்ணி சொல்லிச்சுன்னா தாங்கள் வந்துட்டு பருத்துறைக்கெல்லாம் கொண்டு வர இல்லாத அந்த பாசல்காரர்கிட்ட கொஞ்சம் அடாவடித்தனமான கதை என்ன, பருத்துறைக்கெல்லாம் கொண்டு வர இல்லாது நீங்கள் வேணும்னு சொன்னால் கொடியாம சிக்னலுக்கு வாங்க உண்டு. நானுமே வந்துட்டு ஒரு அண்ணாண்ட வாகனத்தை தான் பிடிச்சி போனது. போய் வேண்டிட்டு வருவோம், கொஞ்சம் பெரிய பாசல் போனேன் நான். போயுமே வந்து அவங்க நிறைய நேரமாக வரையில வந்து நிற்க நிற்க வாகனக்காரர்களோட காசு தான் கூட்டிட்டு இருந்தது. நிறைய நேரமாக நிற்க நிற்க அவங்க வந்து வரையில, நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கோம், நாங்கள் நில்லுங்க வருவோம் வருவோம்னு சொல்லி வரையில. அப்படி இந்த மாதிரி நான் இரவு பத்து மணி பத்தரை ஆச்சு நான் எடுத்துட்டு வரையல. என்ன உண்மைக்கு வந்து பத்தரை ஆச்சு. அப்புறம் எடுத்துட்டு வந்து வந்துட்டேன். வந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பார்சல் ஒரு பெரிய பார்சல் தான் வந்து அக்கா போட்டிருந்துவா. அதாவது வந்துட்டு உடுப்புகள் கொஞ்சம் வந்துட்டு கஷ்டப்பட்டாக்களுக்கு வந்துட்டு கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தவன் நம்ம.
சரியான முறைக்கு எனக்கும் காய்ச்சல்
அதுக்கு இந்த கிட்டவா ஓ தம்பிங்க அதில் அந்த வீடியோவில் எதுவும் பதிவு செய்வனா தம்பி, நீங்கள் வந்து கஷ்டப்பட்டாக்களா இருந்தால் உடுப்புகள் வந்து கொடுங்கோ. மற்ற வந்துட்டு எங்களுக்குமே வந்து அம்மாவுக்கு அந்த மேக்கப் சாமானுமே வந்து கொஞ்சம் கொடுத்தோம் என்ன.
என்னம்மா அம்மா இப்பயும் பாத்தீங்கன்னா மோத்துக்களை ஒட்டி உரிக்கிறேன், நான் உரிச்சு போட்டு தான் நிக்கிறேன்.
உண்மைக்கு வந்துட்டு என்னன்னு சொல்றேன், அந்த பாசக்காரர் சொல்ல போனா அவங்களுமே வந்துட்டு ஒரு சம்பளம் வாங்கி தான் வந்து அந்த வேலையை வந்து செய்யறது நம்ம.
மண்டை
சம்பளம் பண்ணி இந்த வேலை செய்யக்குள்ள வந்து நீங்களுமே வந்துட்டு கொஞ்சம் வந்து சமாளிச்சு இடங்களுக்கு அங்கங்கே இருக்கோ அங்கே கொண்டு கொடுக்கணும். கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து நல்ல உங்களோட கம்பெனிக்குமே ஒரு நல்ல ஒரு பேர் கிடைக்கும். இப்படியும் செய்யக்கூடாது. நம்ம நேராக வந்து கொண்டு வந்து தந்துருக்கணும் என்ன.
சரி, அதை அதை போடு.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கணும். அப்போ வந்து எங்கள் பாசலுக்கு வந்து கொஞ்சம் வந்தது. அப்போ நான் வந்து நேற்று வேலைக்கு போனதால வந்து நேற்று வந்து கா காலமாக வந்து பாசல்லாம் உடைச்சாச்சு. உடைக்க நான் நான் வேலையை போயிட்டு இப்போ தான் வந்து வந்தேன். நான் இப்போ வந்த இடத்துல வந்து பாசெல்லாம் உடைச்சி போட்டு வச்சிருக்கணும். அப்போ அம்மாவுக்குமே வந்து மேக்கப் சாமான் வந்தான் உடுப்புகள் எல்லாம் மாக்களை கொடுத்தாச்சான். நிறைய பேர் வந்து பண்ணிட்டு போயினா மிச்சத்தை உடுப்பை கொண்டு நான் கொடுக்க சொல்லி சொன்னோம் அம்மா. அப்போ என்ன கொண்டு கொடுக்கணும். அப்போ உடுப்புகளும் வந்து மற்ற கொஞ்சம் விளையாட்டு சாமான் மேலே எங்களுக்கு வந்திருக்கேன்டா.
தம்பிக்கு
அதாவது வந்து இதுவாக இருக்கும், ப்ரெஷர்கள் கூட்டினா கொண்டா அமர்த்துற மாதிரி பந்து இது அமர்த்த
இப்படி கிடக்குது என்ன?
அம்மம்மா அம்மம்மா
அமர்த்த ப்ரெஷர் குறையுமா. மற்றது என்னடா,
இது இந்த கணமுடி கட் பண்றது.
ஓ அம்மாவுக்கு வந்துட்டு மேக்கப் சாமான் கொஞ்சம், அதாவது வந்து இமையல் வந்துட்டு அந்த இது
எனக்கு கொஞ்சம்
ஓ நோ நோமா
புருவங்களை வந்து அப்படி வெட்டி எடுக்கிற மாதிரி ஒரு இது வெட்டி எடுக்கிற மாதிரி நல்ல ஒரு இது ஒன்று கொடுத்துக்கூடாது.
நீ வெட்டு, நீ வெட்டடா.
என்னென்னு குழங்கையில. மற்றது என்னடா,
வீட்டுக்கு போற செருப்பு
ஓ இது வந்துட்டு வீட்டுக்குள்ள போட்டுக்கொண்டு தெரியுற மாதிரி காத்து போல செருப்பேன். காத்து போல செருப்புல ஒரு மூன்று செருப்பு கிடந்தா உள்ளுக்கு மிச்சம் கிடக்கு. நான் இப்போ ஒவ்வொன்று ஒவ்வொன்று வந்து காட்டுவோம்ன்றக்காண்டி தான் வந்து கொண்டு வந்தான்.
இப்போ நேரம் போகுதுவா.
இதுல ஒன்று கிடக்குது.
இதுக்கு மிச்சம்
மற்றது என்னம்மா இது?
வீடு
ஆ கீரெக்ஸ்.
போகணும்.
அதாவது வந்துட்டு கையை கடிக்க நகத்து கடிக்கிற கீரெக்ஸ். நான் கை நகங்களை வந்து அழகுபடுத்துற மாதிரி. மற்ற வந்துட்டு ஒரு கொண்டை, தலைக்கு போடுற கொண்டை ஒன்று. மற்றது என்னம்மா அந்த லைட் எங்கிறாங்க, லேசர் லைட்.
லேசில் இருந்து
இது கண் இமைக்கு அடிக்கிற ஐப்ரோ. இது என்னன்னு பார்த்தீங்க சொன்னா இது வந்துட்டு லேசர் லைட் உண்டு.
வை வை
அந்த அக்கா வந்து அனுப்பியிருக்கா. அந்த அக்கா சொன்னா எனக்கு ஃபோட்டோ போடும்போது ஞாபகம் இல்லை என்ன அனுப்பினான்னு சொல்லி.
இது
புடி புடி.
அப்போ சரி என்னட்டு நாங்கள் காட்டுவோம் பார்க்கலாம்.
சரி, இதான் கடைசி பொருள்.
என்னக்கா இந்த கடைசி பொருள் இங்கே வாங்க. இது வந்து லேசர் லைட் வந்து இங்கே சோப்பு கலர் லைட் ஒன்று பத்தும், இங்கே வெள்ளையும் பத்தும் சோப்பும் பத்தும் நல்ல லைட் ஒன்று அனுப்பிக்கிறாங்க. இது இரவில் வந்து அம்மம்மா கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். என்ன அம்மா இரவில் அங்கே மழும்பி போவா இல்லோ மீன் பிடிக்கிறாங்க. அப்போ வந்து அம்மம்மா கொஞ்சம் உதவியாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு அப்படி போகிற என்ன கிடக்கம்மா அது
அது நேரம் போகுது.
ஒரு கீட்டை
இது அம்மா மேக்க சாமான் காட்ட விடுறா இல்லை கிடக்கட்டுமான்னு சொல்லி கீழே அது காட்டியாச்சா.
இந்த இது என்ன கீட்டை?
ஐப்ரோ மற்ற வந்து கொஞ்சம் அந்த பேனு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இருக்கு.
நான் தம்பிக்கு பேனு
அந்த அக்காவுக்கு வந்து மிகப்பெரிய நன்றியாக்கா. நாங்கள் வந்து வீடியோ வந்து பதிவு செஞ்சிருப்போம்.
எனக்கு தெரியா?
காலமே வந்து உடைச்சு அம்மாக்கள் வந்து கொடுத்துட்டோம். என்ன அந்த அக்கா வந்து இப்போ வீடியோ விரும்பல, நம்ம கஷ்டப்படாத கொடுக்குறோம், நீங்கள் அதை வெறுக்க வேணாம்னு சொல்லி.
ஆ எனக்கு ம்
ஓகே தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்து சுண்ணாம்பு போக போகிறோம்.
எனக்கு தெரியுமா பாபா?
உங்களுக்கு தெரியாத அவ அவ இங்கே இல்லை, அவ ஜெர்மனில் நிற்கிறா.
சரி,
எனக்கு மனதும் தெரியுமா அவ?
தான் கேட்டேன்.
ஓ இப்போ நீங்கள் தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் சுண்ணாகம் தான் போக போகிறோம். இப்போ தொடர்ச்சி அந்த வீடியோ பார்த்துன்றோங்க. உண்மைக்கே பெரிய சந்தோஷம். கஷ்டப்பட்டாக்களுக்குமே உடுப்பெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி நினைச்சிருக்கீங்க. பெரிய சந்தோஷம் அக்கா. கண்டிப்பாக நீங்கள் எப்போவுமே நல்லா இருப்பீங்க. இப்போ நாங்கள் சுண்ணாக போய் இப்போ சுண்ணாகத்தில் வந்துட்டு ஃபேன் ஒன்று பண்ண போகிறோம் எங்கள்கிட்ட வீட்டுக்கு நம்ம ஓ ஒரு ஃபேன் பண்ண போகிறோம்.
ஒன்றோ
அதை யார் வேண் தான் வேண்டுறதுன்றது எல்லாத்தையும் நாங்கள் கடைசியில் பார்ப்போம். இப்போ நாங்கள் இந்த கத்திரிக்கோளோட போக போகிறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்தா தான் எங்களுக்குமே ஏதோ ஒரு வகையில் பிரயோசனமாக இருக்கும். என்ன இப்போ நாங்கள் போகிறதா ஆமாம்.
ம் இப்போ
ஓகே, இப்போ நாங்கள் கடைக்கு வந்தாச்சு. இது வந்துட்டு நாங்கள் யூடியூப்பில் பார்த்து நாங்கள் பார்த்துட்டு தான் வந்து வந்து நாங்கள் இப்போ நாங்கள் ஃபேன் ஒன்று பார்க்க போகிறோம். என்னம்மா பாருங்கம்மா, ஃபேன் இல்லை அந்த ஃபேன் எடுப்போமே தொங்கல் நடக்கிறது.
அந்த அந்த பேனை வந்துட்டா
எந்த பேன்? ஏ வெள்ளையே வேணும்.
வெள்ளை
அவளை ஊத்தியா போயிடும்.
வெள்ளை ஊற்றியா போயிடும். சாம்பல் பிடிச்சிட்டு முள்ள பார்ப்போமா. கேளுடன் இது வந்து பதினொன்று அஞ்சூறாம்.
ம்
இது வந்து என்ன அஞ்சூறாம்.
ஆ அங்க மற்றது அந்த டேபிள் ஃபேன்
ஆ அது உள்ள கிடக்குது. பார்ப்போம், உள்ளே போய் பார்ப்போம். கேட்போம் என்ன மாதிரின்னு. இங்கே அம்மா சோஃபா செட்லாம் கேட்டீங்க, காட்டுறேன். அம்மா இங்கே வாங்க. அம்மா இங்கே உள்ளே வாங்க, பார்ப்போம் உனக்கா சோஃபாவை. அந்த சோஃபாவை பார்ப்போம். ஆமாம் சோஃபா இப்போ என்ன விலைன்னு கேட்போம்பா.
எத்தனை தரம் மட்டும் தான் சோவா பார்க்குறோம். ஏற்கனவே பார்த்துட்டு சோவா அடுத்த நாங்கள்.
இங்கே இருக்கு, இங்கே பாரு. இது வந்து அம்மா இந்த மூன்று சோஃபாவும் இருக்குது தானே. இந்த மூன்று சோஃபாவும் சேர்த்து நான் பன்னிராயிரத்தி தொள்ளாயிரம் பண்ணுச்சு, ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம்.
ம் ம்
இங்கே பாருங்க சோஃபாலேருந்து எல்லாமே இருக்கு. என்ன சோஃபா எடுத்து, ஆமாம் சோஃபா எடுத்தா இதெல்லாம் ஃப்ரீ.
நாங்கள் அடுத்தது உண்மையா இதுக்கு விலை இது
ஓ எடுத்துன்னு போமே. ஆ விலை இது என்னன்னு தெரியாது, கேளுங்க. கூப்பிடுக்கா, கூப்பிட்டு கேளுங்க.
வேணாம். உங்க பல மிக்சி கப்
அந்த ஐயா கூப்பிடுங்க, சின்ன ஐயா ரெண்டு. ஏன் ஃப்ரிட்ஜ் எல்லாமே இருக்கு. ஆமாம் ஃப்ரிட்ஜ் இப்போ எண்பத்தி ஒம்பதாயிரம் எண்பத்தொம்பதாயிரம் அதெல்லாம் போயிட்டு.
சரி, நீ யார் பேன் முதல் வேண்டு நாங்கள் போவோம் நேரம்.
ஆனால் இந்த சோஃபா என்ன இல்லைண்ணா? தொண்ணூற்றி எட்டா? ஆமாம் தொண்ணூற்றி எட்டாம்.
இதோ
ஓ தொண்ணூற்றெட்டு.
இதோ பேனை
இங்கே ஷோகேஸ்
சோகேஸ் போட்டு கிடக்கு பேனை
ஷோகேஸை பாருங்க, நாற்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறு.
இதை கொண்டு ம் பேனை பார்ப்போம்.
நாங்கள் ஃபேன் தானே பார்க்க வந்தாங்கண்ணே. ஃபேன் மற்ற ஃப்ரிட்ஜை பாருங்கம்மா, எண்பத்தி ஒம்பதாயிரத்துக்கும் இருக்குது. அங்கே வாங்க.
முன்னூற்றி கண்ட ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க நான் வேண்டாம் உங்களை ஃப்ரிட்ஜ்.
ஆ ஃப்ரிட்ஜ் வேண்டாமே.
ம்
ஓகே இப்போ நாங்கள் கடைக்கு வந்து ஃபேன் தானுங்க பார்க்க வந்தாங்க. அம்மா அப்படி சோஃபா அம்மா பார்த்துட்டு ஏன்டா ஒரு நேரம் வந்து நாங்கள் ஏமாந்து நாங்கள் என்ன சோஃபா வேண்டி ஏன்னு.
ஆ அங்கே இல்லை
ம் பெட்டை பாருங்கம்மா, பெட்டை பாருங்க, ஸ்ப்ரிங் பெட்டெல்லாம் கிடக்கு.
பெட் எடுக்க இந்த பெட் தான் இதுதானே இல்லை இல்லை தெரியும் தான்.
இதல்லோ விலை தெரியுமே, ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஓ இஞ்சி
ஆ அங்கால புரிஞ்ச
எழுபத்தாறாயிரத்தி அஞ்சூறுரூவா.
இது வச்சு அடி அடினால
இங்கே பாருங்க எல்லா வகையான பொருட்களுமே வந்து இங்கே இருக்குது. நாங்கள் இப்போ வந்துட்டு ஃபேன் தான் பார்க்க போகிறோம். ஃபேன் எடுத்துகிட்டு பார்ப்போமே. ஃபேன் எடுப்போம். இப்போ கேளுங்க, ஃபேனை பண்ணிட்டு வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து ஃபேன் எடுக்க வந்துட்டோம். ஒரு பட்டிக்கு ரெண்டு ஃபேன் நல்ல காலம் கொண்டு போயிருக்கலாம், பிழைச்சி போச்சு. இல்லை மிஷின்லாம் கிடக்கு, அம்மா மிஷின்லாம் கிடக்கு. எனக்கு என்ன விலை அந்த மிஷின் போகுது?
ஓ எண்பத்தி ஒன்பது அஞ்சு.
எண்பத்தொம்பதாயிரம். இங்கே வந்து ஃப்ரிட்ஜில் பா காட்டுவோம். எண்பத்தொம்பது. அம்மாண்டே ஒரு ஐம்பதே கொடுக்கலாம். ஓ இங்கே வாங்க, இந்த தொண்ணூற்றி எட்டாயிரம் போன அந்த ஃப்ரிட்ஜ் வந்து இப்போ எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்து கொடுக்குறேன்.
எல்லா ஃப்ரிட்ஜும் வா, உனக்கு ஃப்ரிட்ஜ் ஒன்று காட்டுறேன்.
எல்லாம் மலிவாக கிடக்கு. இங்கே பாரு, எண் தொண்ணூற்றி எட்டாயிரம் போன ஃப்ரிட்ஜ் வந்து இப்போ எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் போகுது.
திறந்து காட்டேன் பாப்பா.
ஆ ரைட் ரைட். இங்கே வாங்க, இதுவுமே வந்து எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
வா வா.
இது கொடுத்தாச்சுன்னா இந்த ஃபேன் தமிஞ்சு பேர். இது வந்து எண்பத்தி ஒன்பதாயிரம். ரெண்டு டோர் உள்ளது. அஞ்சு பேர் இங்கே உள்ளுங்க. இங்கே பாருங்க,
இந்த இந்த அந்த ஐஸ் கட்டிலாம் கொண்டு போகணும். அங்கே அந்த பிரிட்ஜு கிடக்குறேன்.
ஓ இது என்ன ஐயாயிரத்தி எழுநூறுவா இது அயன் பாக்ஸ். அயன் பாக்ஸ் அடிச்சு கரண்ட் அடிச்சு ஒரு ஆள் சேர்த்து அப்போ வேண்டாமா?
அங்கே கிட்ட போவேன்.
எது
அங்கே கடைசியில் இருக்கு. கீழே வேற ஐஸ் கட்டி எல்லாம் வந்து போடுவோம்.
இதோ இந்த ஃப்ரிட்ஜா?
ஓ எவ்வளோ வேணும்?
ஆ இதெல்லாம் வந்துட்டு ஐஸ் கட்டியில் இது விலை வந்து ஒன்று எண்பத்தி ஏழு. சுரக்கையில் அதாங்க அண்ணா பாருங்க மோட்டர் செக் பண்றாரு. அப்படி திருப்பி காட்டுங்க அண்ணா. அண்ணா சுத்தாட்டி கொண்டல்ல அதானே அண்ணா சுத்துதே?
பாக்குறீங்க?
ஆமாம், எனக்கு கொழுவ தெரியா பிரச்சனை இல்லை, வீட்டை அவனை கொழுவோம் பழகுவோம் என்ன. ஆனா அந்த கேஸ் அடுப்பு இருக்குதானே, அது மூவாயிரத்தி அஞ்சு ரூபா கிடக்குன்னாங்க இங்கே காணே முடிஞ்சுதா? பாருங்க வேலைக்கு வந்ததுன்னா மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா கிடத்துக்கலாம் என்ன. வீடியோ பார்த்தா வந்து வந்து நாங்கள் அதே மாதிரி இதுவும் இல்லை முடிஞ்சுதான். புதன்கிழமை வந்தால் வந்து எடுக்கலாமாம். பார்ப்போம் புதன்கிழமை வந்துட்டு வீடியோ எடுத்து போடுவோம் சொன்னா எடுத்து போடுவோம். முடிஞ்சுதான். டேபிள் வந்துட்டு நாற்பத்தி மூவாயிரம் போன டேபிள் வந்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபா கொடுக்கணும் வேணும். இங்கே வாங்க கண்ணாடி டேபிள். இதுலேயே வந்துட்டு டிவிஎல் ஃபிட் பண்ணுற மாதிரி மாதிரி மேசிலாங்களா இங்கே
நீங்கள் நாளைக்கு சூழலுக்கு அடுத்து மறக்காம
சுடுதண்ணி கேட்டுலாங்கிறாங்க. சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு பாட்டு சத்தங்கள் கேட்கு
போட்ட ஃபேன் வடிவா விளக்கத்தை போட்டு போடு.
இல்லைங்க.
விளக்கத்தை போட்டு நான் தென்னும் விளக்கத்தை கழுவா போகிறேன்.
ஓ ஆமாம், அது பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து சொல்கிறோம் தானே இப்போ புதன்கிழமை வந்து எடுக்கலாம் வந்து பேன் பண்ணணும். ஓ அப்படியே வந்து நாங்கள் இப்போ வீட்டை போய் பார்ப்போம். நாங்கள் பாட்டு சத்தங்கள் இருக்குது, அதனால் வந்து நாங்கள் வீட்டை போய் ஒரு தெளிவான வீடியோ வந்துட்டு இந்த பக்கம் வந்தோம்னு சொன்னால் எடுத்து போடலாம். இப்போ நாங்கள் வீட்டை போவோம்.
வீட்டை போக போகிறோமே.
ம் ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு ஃபைனலாக வந்துட்டு சுண்ணாகம் போய் வந்தாச்சு.
ஆ.
என்னம்மா அம்மம்மா தான் வந்து கூட்டிட்டு போயில கடைசியாக நான் சுண்ணாகத்தால் வந்து இருக்கிறோம்.
ம்
ஒரு ஃபேனை முன்னு வச்சு போட்டு இருக்கிறோம். என்ன என்னத்துக்காண்டி இருக்கிறோம்?
பூட்டை.
ஓ இப்போ நாங்கள் ஃபேனை வந்து பூட்டின அப்படியே கிடக்குது. அது வந்து வடிவா வழியால யாரும் கஸ்டமர் கேட்டா வந்து இந்த ஃபேன் இருக்கு அந்த ஃபேன் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பூட்டி வச்சுக்கிட்டாரு. ஆனா இதுவே வந்து நாங்கள் கொண்டு போறோம்னா பட்டி இல்லாமல் தாழ கலாட்டி போட்டேன்னு.
ம்
அப்ப இதுக்குள்ள வந்து உடைச்சு கிடக்கு, பட்டியுமே வந்து உடைச்சு கிடக்கு. இந்த பட்டிக்கு வந்து ரெண்டு ஃபேன் வந்தது. அந்த மாறி இப்போ ஒன்று எடுத்து போட்டு தந்துட்டார். நாங்கள் நினைச்சு ரெண்டு தரப்புறாங்க வந்து உடைச்சு போட்டு தந்துட்டார்.
நல்லா
அப்போ வந்து நாங்கள் கருப்பு கலர் ஃபேன் தான் வந்து எடுத்து நாங்கள் உண்மைக்கு நல்ல ஒரு ஃபேன் என்ன உண்மைக்குமே நாங்கள் கடைசியில சொல்லுவோம், இந்த அம்மாவுக்கு தான் முதல் நாள் வாங்கி தந்து நான் யாருன்னு சொல்றேன் கடைசியில. அம்மா முழம்பு புதுசா மட்டும் வாங்கி தந்தது இல்லை, உங்களுக்கு தான் வாங்கினது அம்மா சொன்னவா.
அம்மாவுக்கு வந்து எல்லாம் வைப்பேன்.
சரி ஓகே, இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம் என்ன ஃபேன் அப்படின்னு.
எனக்கு
உங்களுக்கு தான் என்ன வழியில் நடக்கிற ஃபேன் காணாது இல்லை.
ஆ அவ்வளோ போட்டுட்டு பண்ணாரு.
ம் உங்களை நம்மம்மா அவ முன்னுக்கு வந்துட்டு மோட்டர் தான் வருது.
என்னது பூட்டணும்?
இது சில்லு, இது சில்ல
இது பலாரப்பட்டி.
பலகாரப்பட்டி.
ஆமா, இதெல்லாம் பூட்டுவியோ?
நாங்கள் பூட்ட போகிறோமே. என்ன ஈர பழகுறதானே
அதான் எனக்கும் தெரியாம கிடக்கு.
எனக்கும் தெரியாம தான் கிடக்கு. நான் பூட்டுவேன்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு, பார்ப்போம். என் அன்னைக்கு ஒரு பழைய ஃபேன் கலாட்டி பூட்டி நான் இல்லையோனே.
ஆ, பூட்டிதான் நாங்கள் நான் தான் பூட்டி கொடுத்தோம்.
அது ஓத்தி அம்மாவுக்கு சின்ன மோ.
பழையதான்.
அப்ப நாங்க வீடியோ வந்து அதுலயே வந்து எடுத்திருப்போம். உண்மைக்குமே அதுல வந்து சத்தம் பாட்டு ஒரே வந்து பாட்டு போட்டு வந்திருந்தாங்க. மற்ற வந்துட்டு மலிவா தான் போனது. இப்ப ஃபேனுகள் வந்து மலிவா தான் போனது, டிஸ்கவுண்ட் போட்டு போனதாம் தீபாவளிக்காண்டி. அதெல்லாம் வந்து ஸ்டாக் முடிஞ்சுது நம்ம.
ம் வருமா?
அதான் நான் சொன்னேன், வேணும்னு சொன்னா வாங்க நாங்கள் எடுத்து ஆரம்பம் கொஞ்ச நாள்ல. முன்னுக்கு த தலையை போட்டுவோமே நம்ம.
இது
இது மூடி ரெண்டு மூடி ஆமா காலை காணே இது கால்
ம் வரும்.
ரைட். இது ரெண்டு மூடி புது மூடிங்க.
புரியுதுதான் நேற்று வந்தவங்க கொண்டு முடியாங்க.
ஓ
கண்களை போட.
அப்படி இல்லைங்க அம்மா புது ஃபேன் என்ன இந்த இஞ்சால எடுங்க அம்மா.
வா,
புரண்டி காட்டலாம் கிடக்க.
மாட்டிகள்
ஏ புரண்டி காட்டலாம் கிடக்க.
அதை பெட்டிக்க போடுங்க.
அது கிடக்க நாங்கள் பூட்டுவோமே.
ஒரு புள்ளையண்டா கொண்டே கொடுக்கலாமே.
ம் அம்மம்மாக்கு ஒன்று பெரிய காப்போட் மட்டையில வெட்டி போட்டு சுத்தி கொடுக்கட்டான் ஃபேன் விசிக்கிறாங்க வயசு போனாக்களுக்கு.
பேன் பேன் காட்டுவாங்க.
ஆ அந்த நேரம் என்ன செஞ்சேன் கொப்பியாலே விசிக்கிறது.
அந்த நேரம் என்ன தொப்பி தொப்பி பயிராது.
நான் நித்திர இல்லாம கொப்பியால விசிக்குவாங்க முந்தி.
ம்
எங்களை வீட்டை ஃபேன் வந்து அட்லீஸ்ட் இப்போ ஒரு ஒரு வருஷம் தான் இருக்கு மேடம்.
முடியல கிடக்குற.
இது அஞ்சு வீசுறியா மழமே நாலு தான் மாறுது சும்மா நார்மல் ஃபேன். ஓ
நீ கூட்டாடி வை
ஏன்
காலையும் கொண்டு கூட்டிருக்கலாம்.
இது கலர் போவோமே.
எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியும்.
மாலை கூட்டிக்கிறது
என்ன எனக்கு சத்திய கை மீனா கலர் போகும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஒரே ஒரு ரெட்டு கலராக்கு நிறைய நேரம் ஆயிட்டுது. இப்போ பேப்பர்லாம் பார்த்து நீட்டாலாம் பூட்டா போகிறோம் பாருங்க. இன்றைக்கு நான் தான் ஒரு மெக்கானிக். ஒரு நெட்டு கலராக ஒரு நேரம் ஆயிடுது.
என் செப்பு கிடக்கு.
அப்பு பேன் காட்டு.
உரிக்க புது பேண்டில் காட்டோம் நாங்கள். பேன் வீட்டை வந்துச்சுன்னா இங்கே இது எங்கே புதுசுங்கோ.
ம் அதுக்கு பிடிக்க வச்சு தூக்குறோம்.
இங்கே இது எங்கே புது பேனுங்கோ. நாங்கள்
அவங்க அந்த கடையில் கேட்குறாங்க.
தெரியுமாடா போட்டு
பழகுறானே அம்மா, எல்லாம் தெரிஞ்சது வாரையில தானே, எல்லாம் ஒரு பழக்கம் தான்.
இது காணும்.
குரோட தாங்க எங்க குரோட வந்து கொஞ்சம் டைட் பண்ணுவோம், மடிச்சு கை கணக்கு டைட் பண்ணுவோம். ஒரு ஆள் டைட் பண்ணி விட்டோம்னா திருப்பி போயிடும்.
மற்றது கேட்க கீழே உண்டு. சத்துக்கான
இப்போதான் ரோபோட்டுன்ற கால் பக்கத்தை நாங்கள் வந்துட்டு தயார் செஞ்சிருக்கோம். அடுத்ததை வந்து மேல் தலையை போட்டுவோம்.
குடும்ப குடிக்காராக்குறோம்.
கொண்டாங்க.
இதுதானே
ஓ அப்பா ராசா
பார்த்தா நானும் போட்டு ஒரு நேரம்.
சரியா
அடுத்துதான் இவனோட தலையாடுறவன் என்ன இப்படி
குடியம்மா இது ரைட். இதை வந்து கூட்டி குறைக்கலாம். அஞ்சு
உனக்கு மனைவியெல்லாம் ம் இது வாங்கிட்டுடா வாங்கிட்டுடா. அவன் மேலே வாங்கியிருக்கானே.
பதிவெண்டா கொடுக்குறானே. ரைட், லோக்
இந்த
லோக் எங்கேயோ பார்க்க மேங்கிறது அம்மம்மா தான் பார்க்க. இந்த கீழ் பக்கத்தெல்லாம் கொஞ்சம் உருட்டணும், டைட் பண்ணணும், எல்லாத்தையும் ஆடு.
இன்னும்
ரொம்ப வீடியோண்டாலும் அம்மாவோட கண்ணு அங்க போகுது.
அதுதான் ஆமாம்மா, இதுக்கு தான் நான் சொன்னேன் டிவி நிப்பாடி விட சொல்லியா. அம்மா கண் அவங்க அவங்க போகுங்க.
அவங்க வேற அவன் டிவி ஓடுற நேரங்கள்தான்
ரைட், ஆள் அப்படி கிடக்கும். ஆமாம், இப்போ நாங்கள் ரோபோட்டு தலையை பொருத்துவோம்.
எங்க இருந்தாலும் இது எதுக்கு ஆடுது?
அது போட்டு லொக் பண்ணணும், சுர டைட் பண்ணணும். சரி, இப்போ இதை போட்டியாச்சு. நான் இதை காட்டணும்.
ஏ
எப்படிங்க கழட்டி போட்டு அப்புறம் வந்து இந்த ஃபேன் எடுத்து எப்படியும் இதை வச்சு போட்டு அவனும் பார்த்து பார்த்து தான் போட்டுரு. சரி,
இது மூணு ரூபா.
ம் வைக்கங்க போங்க. ஒவ்வொரு லொக்கு இருக்கு. ஆ ரைட். ம் ஆ இப்படி இல்லை, அதான் மூடி மூ மூட இது டைட் பண்ணுறேன். அப்படி
அவ இதுக்கு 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 தலையை காட்டுறது.
எனக்கு உங்கடாக வேலை. ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு நல்ல வடிவாக பூட்டுவோம். அப்படி நல்ல ஒரு ஃபேன் கிடைச்சி உடம்பும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது, வயக்காது.
இதை போட்டு விடுவேன் நான்.
அப்புறம் வாரம் கூட்டிட்டு தான் நம்ம அவசரப்பட அப்படா கொண்டு தருவாங்க கையிலேன்னு. ஏன்னாம்மா அப்படிதான்.
இங்க வாடா, எனக்கு இங்க காணாதுதான்.
ஓகே,
இது புரியுது.
ஆ இது நான் சொல்லி தரலாமா அம்மா? என்னடா நான் இல்லாட்டி தான் கலாட்டி போட்டுவோம்மா. துரைச்சு துரைச்சு
இதாடுது
ஆனது
அடுத்தது
அது இது பூட்டணும் கொஞ்சம்.
சத்து சத்தம்.
ரைட், நாங்கள் இதையும் பூட்டுவோமே.
ரொக்குக்க படிக்கும். ஓகே, நாங்கள் பூட்டி போட்டு பார்ப்போமே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஃபைனலாக வந்துட்டு ஃபேனை வந்து ஃபுல்லாக பூட்டியாச்சு. கொஞ்சம் கிட்ட கொண்டு காட்டுங்க ஃபேன் வடிவம் இருக்கா தாங்க நெளிஞ்சு வளைஞ்சு நல்ல வடிவாக தாங்க இருக்கு ஃபேன். என்ன நல்ல வடிவான ஃபேன் என்ன? ஓகே, இப்போ நாங்கள் ஃபேன் கொஞ்சம் தலையை குத்துற மேலே சும்மா போட்டுட்டாடா.
ஒன்று மேல் நிற்குது.
இந்த இது மூன்று மூணா நிற்கும். இது சுத்தும் பாருங்க
சரி.
அப்படி இங்க பிடிக்கும், மேல பிடிக்கும். இது டைம் எல்லாம் செக் பண்ணி விடலாம். இப்போ நாங்கள் இரவு படுக்க மாட்டோம்மா, எவ்வளோ நேரத்தில் நிற்போம் மனுஷன் அதெல்லாம் செக் பண்ணி விடலாம். இதுவா இந்த பாருங்க திருப்பி விடுவோம்.
இதுதான்.
ம் பாருங்க, உண்மைக்கு நல்லா இருக்கும். உண்மைக்கு வந்து இது யார் வேண்டுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்துட்டு அம்மாக்காக வந்துட்டு எங்களுடைய அம்மா, அதாவது வந்து பிரேமா அம்மா தான் வந்துட்டு வாங்கி கொடுத்துருக்கா. ஏன்னா அம்மா என்ன பிரேமா அம்மா தான் வந்து வாங்கி கொடுத்துருக்கா.
ஓ.
அம்மா வந்து வெக்கை இருக்கக்கூடாது, தையல்களும் செய்யறவா தானே. அப்போ அது பக்கத்துல சின்ன ஒரு ஃபேன் பண்ணி வச்சு கொடுக்கும் வச்சு கொடுங்கன்னு சொன்னோம் பார்த்துட்டு. அப்போ அதுக்காண்டி தான் வந்து அம்மாக்காண்டி வாங்கி கொடுக்குறாங்க. அம்மா என்ன சொல்ல விரும்புறீங்க பிரேமா அம்மாவுக்கு?
அவளுக்கு நாங்கள் வந்து சொல்ல வேணும், பார்த்து பார்த்து செய்வாங்க.
சொல்ல வேணுமே, சொல்லத்தான் வேணும். நன்றி. ஓகே, மிக பெரிய சந்தோஷம் அம்மா.
நன்றி அம்மா.
பட் லேட் ஆகிட்டு அப்போ நான் வீடியோ வந்து இன்றைய தினம் பதிவு செய்ய மாட்டேன். நாளைக்கு நான் வந்து வீடியோ வரும். நாளைக்கு சொன்ன என்ன கிழமை? வியாழன் என்ன?
ம்.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை நாற்று நல்ல வீடியோ கொண்டு வரும் பாருங்கோ. ஃபேனில் அடுக்க போனாங்க, அங்கேயுமே சோஃபா அவ்வளோ அது இதுன்னு சொல்லி
சோபா எல்லாம் நல்ல
வெளியே எல்லாமே கேட்டுனாங்க. இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டன் போச்சுன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
என்ன கம்பு.
இதோட வந்து நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.